ஹிஜ்ரத் என்றால் என்ன சொல்லுங்கள்? இருக்கிற சொத்து, சுகம், வீடு, வாசல் எதுவும் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சிந்தனை இல்லாமல் எல்லாவற்றையும் அல்லாஹுக்காக வேண்டி விட்டு விட்டு போவதுதான் ஹிஜ்ரத். அது கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். அது கிடைத்தாலும் பிரச்சனை அல்ல, கிடைக்காவிட்டாலும் பிரச்சனை அல்ல. அதை எதிர்பார்க்க கூடாது. அதுதான் ஹிஜ்ரத். எதற்காக போனார்கள்? என்ன காரணத்துக்காக போனார்கள்? நாங்களும் போகிறோம். Qatar, Swiss, Japan, Malaysia, Bangladesh, என்ன என்ன நாடுகளில் எங்களுக்கு பொருளாதாரத்தை தேடிக்கொள்வதற்கான ஒரு வழிவகைகள் இருக்கிறதோ அதற்கான பயணத்தை பல நாட்களாக பல லட்சங்கள் செலவழித்து அதை அடைந்து கொள்வதற்காக நாம் பயணங்கள் மேற்கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மேலோங்க வைப்பதற்காக தன்னுடைய 53வது வயசிலே தான் வளர்ந்த அந்த மண்ணை விட்டு போவது என்பது அது இந்த உலகத்தில் தியாகத்துக்கு நிகரான ஒன்று, அதை விடவும் வேறு எதுவும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, ஆனா நம்ம புரிஞ்சு கொள்ள கூடாது, இந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவுக்கு போனதுதான் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த முதலாவது ஹிஜ்ரத் அப்படின்னு புரிஞ்சு கொள்ள கூடாது. அடுத்தது ரசூலுல்லாஹ் இந்த முஹர்ரத்துடைய மாதத்தில தான் ஹிஜ்ரத்து போனார்கள் அப்படி என்றும் புரிந்து கொள்ளக்கூடாது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போனது பெரும்பாலான அறிஞர்களின் அறிவிப்பின் படி ரசூலுல்லாஹ் முஹர்ரத்துடைய மாதத்தில் அல்ல, ரபீஉல் அவ்வலுடைய மாதத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து போனார்கள் என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கூற்று. முதலாவது ஹிஜ்ரத் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மதீனாவுக்கு போனதும் அல்ல. ரசூலுல்லாஹ் மக்காவில் இருக்கிற போது ரசூலுல்லாஹ்வுடைய ஹிஜ்ரத்துக்கு முன்னர் இஸ்லாமிய சமூகம் 3 ஹிஜ்ரத்துக்களை மேற்கொண்டிருக்கிறது. ஒன்றல்ல, இரண்டல்ல, 3 ஹிஜ்ரத்துக்களை அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை விட்டும் மதீனாவுக்கு போவதற்கு முன்னரே சஹாபாக்கள் 3 ஹிஜ்ரத்துக்களை போயிருக்கிறார்கள். அதுல ஒன்றுதான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிற போது மக்கத்து மக்களுடைய மனநிலைமை இறை தூதரை ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த இறுக்கமான நிலைக்கு அகப்பட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் தாயிஃபுக்கு போனார்களே, அங்கு போய் கள நிலவரங்களை அறிந்து வர ரசூலுல்லாஹ் போகவில்லை. அங்கு போய் இந்த இஸ்லாத்தை அங்குள்ள மக்களுக்கு சொல்வதற்காக ரசூலுல்லாஹ் போனார்கள். போன இடத்தில் தான் அங்குள்ள மக்கள் அடித்து அல்லாஹ்வுடைய தூதரை துன்புறுத்தி விரட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் போன தாயிஃபுடைய பயணமும் ஒரு ஹிஜ்ரத் என்பதை மறந்துவிடக் கூடாது. போய் பார்த்துட்டு வாரத்துக்காக ரசூலுல்லாஹ் போகல. ரசூலுல்லாஹ் அங்கே போனது அந்த மண்ணில போய் அல்லாஹுவையும் ஏகத்துவத்தையும் சத்தியத்தையும் அந்த மக்களுடைய உள்ளங்களிலே நிலைநாட்டுவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா போவதற்கு முன்னர் அந்த ஊருக்கு போனார்கள், தாயிஃபுக்கு போனார்கள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கிற போது மக்கத்து காபிர்கள் மார்க்கத்தை அங்குள்ள மக்களுக்கு சுதந்திரமாக தாங்கள் ஏற்றுக்கொண்ட இஸ்லாத்தை செய்ய விடாத அடுத்த கட்டமாக அங்குள்ள சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் அபிசீனியாவுக்கு போவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதிக்கிறார்கள். அப்ப இஸ்லாமிய வரலாற்றில் ஹிஜ்ரத்தாக அபிசீனியாவுடைய ஹிஜ்ரத், யமன் பிரதேசம், அந்த ஏரியாவுக்கு சஹாபாக்கள் முதலாவதாக கிட்டத்தட்ட 13-14 பேர்கள் அந்த மக்கமா நகரத்தை விட்டும் அல்லாஹுக்காக வேண்டி அந்த ஊரை துறந்து அபிசீனியாவுக்கு போகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது கட்டமாக அந்த மக்காவிலே வாழ்ந்த சஹாபாக்கள் 80 சொச்சம் பேர்கள் அதே அபிசீனியாவுக்கு மீண்டும் ஒரு ஹிஜ்ரத்தை மேற்கொள்கிறார்கள் என்பதை இஸ்லாமிய வரலாற்றை படிக்கிற போது நானும் நீங்களும் படித்துக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான செய்தி என்பதை மறந்துவிடக் கூடாது.